ஓம் சாந்தி. நாம் அனைவருடனும் அன்போடு நடந்து கொள்ளும் ஆத்மா. நாம் வானப்பிரஸ்தியாக இருக்கும் ஆத்மா. நாம் திருப்தியாக இருந்து மற்றவர்களை திருப்திப்படுத்துகின்ற ஆத்மா. தந்தை நமக்கு தெய்வீக தர்மம் மற்றும் உயர்ந்த கர்மங்கள் குறித்து கற்றுத்தருகின்றார். நம்முடைய புத்தி மிகவும் சுத்தமாக இருக்கின்றது. இப்போது மாயை போர் செய்து கொண்டிருக்கின்றது. ஆகையால் நாம் எச்சரிக்கையோடு இருக்கின்றோம். ஆன்மீக தந்தை ஆன்மீக உலகத்திலிருந்து வந்திருக்கின்றார். கீதையின் பாகம் நடந்து கொண்டிருக்கின்றது மற்றும் தந்தை படிப்பித்துக் கொண்டிருக்கின்றார். பகவான் ஒருவர்தான். அவர் அமைதிக்கடலாவார். அவர் இருப்பது சாந்திதாமமாகும். அங்கேதான் நாமும் வசிக்கின்றோம். தந்தை நிராகாரி ஆத்மாக்களின் தந்தையாவார். ஆத்மாக்களாகிய நாம் அடிக்கடி தந்தையிடமிருந்து ஆஸ்தி எடுக்கின்றோம். இப்போது 84 பிறவிகள் முடிந்தது. ஆகையால் தந்தை வந்திருக்கின்றார். தந்தையை இப்போது நாம் மிகவும் நினைவு செய்கின்றோம். இப்போது தந்தை வந்திருக்கின்றார். மனித சிருஷ்டியிலிருந்து அனைத்து ஆத்மாக்களையும் திரும்ப அழைத்துச் செல்கின்றார். தந்தைக்குள் சிருஷ்டி சக்கரத்தின் ஞானம் இருக்கின்றது. இது நம்முடைய கீதா பாடசாலையாகும். லட்சியம் லட்சுமி நாராயணனாக ஆக வேண்டும் என்பதுதான்.
நரனிலிருந்து நாராயணன், நாரியிலிருந்து லட்சுமி ஆவதற்கான ஞானம் இது. நமக்கு தந்தை ராஜயோகம் கற்றுக் கொடுக்கின்றார். இதை கற்றுக் கொடுப்பதே கல்பத்தின் சங்கமயுகத்தில்தான். தந்தை பழைய உலகை மாற்றி புதிய உலகை உருவாக்க வந்திருக்கின்றார். இப்போது மீண்டும் நமக்கு தெய்வீகமான உயர்ந்த தர்மத்தையும் உயர்ந்த கர்மத்தையும் தந்தை நமக்கு கற்றுத்தருகின்றார். அதனால் நம் மீது நாம் கவனம் வைக்கின்றோம். என்னால் எந்த அசுரத்தனமான கர்மமும் ஏற்படுவதில்லை தானே. மாயாவினால் எந்த கெட்ட சிந்தனையும் புத்தியில் வருவதில்லைதானே. கெட்ட பார்வை இருப்பதில்லைதானே என்று நாம் பார்க்கின்றோம். தன்னைத்தான் பரிசித்து பார்த்து கொள்கின்றோம். தந்தையின் நினைவிலேயே நாம் இருப்பதால் எந்த விதமான நோயும் ஏற்படுவதில்லை. யோக பலத்தின் மூலம் அனைத்து வியாதிகளும் நீங்கிவிடுகின்றது. நாம் எந்த விஷயத்தை பார்த்தாலும் பார்க்காதவராக இருக்கின்றோம். ஆன்மீக தந்தையின் நினைவிலிருந்து பிறருக்கு வழிகாட்டுகின்றோம். நாம் குருடருக்கு கைத்தடியாகின்றோம். படைப்பவர் மற்றும் படைப்பின் ஞானம், முக்தி மற்றும் ஜீவன் முக்தி நம்முடைய புத்தியில் சுற்றியபடி இருக்கின்றது.
நாம் எந்த அளவு நினைவில் இருக்கின்றோமோ அந்த அளவு ஆரோக்கியம் நன்றாக இருக்கின்றது. தந்தை வந்ததே நன்மை செய்வதற்காக. நாம் நமக்கும் நன்மை செய்து கொள்கின்றோம், பிறருக்கும் நன்மை செய்கின்றோம். தந்தை ஸ்ரீமத் கொடுக்கின்றார். நம்மை ஆத்மா என்று புரிந்து கொண்டு தேக அபிமானத்தை விட்டு தந்தையை நினைவு செய்யுங்கள் என்று நாம் தந்தையிடமிருந்து கேட்கின்றோம். இது ஆன்மீக ஞான மார்க்கமாகும். ஞான நதிகளாகிய நாம் ஞானக்கடலிலிருந்து வெளிப்படுகின்றோம். நம்மை நாம் முன்னேற்றிக் கொள்வதற்காக உள்நோக்கு முகமாகி சோதனை செய்கின்றோம். ஆத்ம அபிமானம் அழிவற்ற அபிமானமாகும். எல்லைக்கு அப்பாற்பட்ட தந்தையிடமிருந்து எல்லைக்கு அப்பாற்பட்ட ஆஸ்தி கிடைக்கிறது எனும்போது அந்த தந்தையின் சிரேஷ்ட வழிப்படி நாம் நடக்கின்றோம். நாம் தந்தையை நினைவு செய்வதன் மூலம் சதோப்பிரதானம் ஆகிவிடுகின்றோம். தந்தையின் நினைவு மற்றும் சேவை என்ற இந்த ஒரே காரியம் மட்டும் வான்பிரஸ்த நிலையில் இருக்கின்றது. எழுந்திருக்கும் போதும் கூட நினைவு மற்றும் சேவை, தூங்கும் பொழுதும் கூட நினைவு மற்றும் சேவை, இதில் சமநிலையில் இருக்கின்றோம். திருகாலதரிசியாகி குழந்தை பருவத்தின் விஷயங்கள் மற்றும் குழந்தை பருவ சம்ஸ்காரங்களுடைய முடிவு விழா கொண்டாடுகின்றோம். விகாரங்களின் வாடை வீசக்கூடிய நகைச்சுவையில் ஈடுபடாமல் இருக்கின்றோம். ஆத்ம அபிமானி ஆவதற்காக அதிகமாக பயிற்சி செய்கின்றோம். அனைவரோடும் அன்புடன் நடந்து கொள்கின்றோம். கெட்ட திருஷ்டி செல்கிறது என்றால் நமக்கு நாமே தண்டனை கொடுத்து கொள்கின்றோம்.
நிரந்தர நினைவு மற்றும் சேவையினுடைய சமநிலையின் மூலம் குழந்தை பருவ குறும்புத்தனத்தை முடிவடையச் செய்யக்கூடிய வானப்பிரஸ்தி ஆத்மா நாம். சர்வ பிராப்திகளின் சம்பன்னமான ஆத்மாவின் அடையாளம் திருப்தியாகும். ஆக திருப்தியாக இருந்து மற்றும் திருப்திப்படுத்துகின்ற ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.